அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற புத்தகம் வடசென்னை வரலாறும் வாழ்வியலும். தோழர் நிவேதிதா எழுதியிருக்காங்க இந்த புத்தகத்தை. முழுக்க முழுக்க வடசென்னையை சுற்றியே இந்த புத்தகம் இருக்கும். வடசென்னையில் வரலாற்று சார்ந்த பல இடங்கள் இருக்குது. அது எல்லாமே நம்ம வந்து இப்போ பாழடைஞ்சு போயோ இல்லை பயன்பாட்டில் இல்லாமலோ பல இடங்கள் இன்னும் வந்து அங்கே இருக்கிற அங்கே பல பல ஆண்டுகளாக வாழ்கிற மக்களுக்கே அதோட வரலாறு தெரியாமல், அந்த அந்த இடத்தோட உண்மையான பெருமையும் மகிமையும் தெரியாமல் அவங்க அந்த இடத்துல வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்காங்க. அப்படியான இடங்களை வந்து கண்டுபிடிச்சி அதோட வரலாற்றுகளை அங்கே இருக்கிற மக்களுக்கும் ஒரு மரபு நடை மூலமாக வந்து பல மக்களுக்கும் வந்து தோழர் வந்து சொல்லியிருக்காங்க. அதை புத்தகமாகவும் வெளியிட்டிருக்காங்க. அவங்க ஒவ்வொரு இடத்துக்கும் போனதும் அங்கே இருந்த அந்த இடத்த வந்து மரபு நடைக்காக அனுமதி வாங்கினதும் இன்னும் பல இன்னல்களை சந்தித்தாலும் அவங்க அதை தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்திருக்காங்க. இன்னும் செஞ்சுட்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க புத்தகம் வந்து முதல்ல வந்து அந்த நமக்கு தெரியுமா, மேபி சென்னையில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியலாம். இந்த ஹைகோர்ட் பக்கத்தில் இருக்கிற அந்த குண்டு போட்ட ஒரு இடம் இருக்கும், ஒரு கல்வெட்டு இருக்கும். எம்டன் கப்பல்லேருந்து வந்து போட்ட அந்த ஒரு கல்வெட்டு இருக்கும். அது நானும் சமீபத்தில் ஒரு ஒரு ஆறு எட்டு மாதத்துக்கு முன்னாடி தான் நான் அந்த இடத்தவே நான் பார்த்தேன். எனக்கும் அப்போ தான் வந்து ஒரு என்னோட கூட ஒர்க் பண்ணுற ஒருத்தர் தான் அந்த இடத்த நமக்கு காமிச்சார். அந்த மாதிரி அவர் ரெண்டு மூணு இடங்கள், ஏன்னா அவர் வந்து முழுக்க முழுக்க அங்கே திருவொற்றியூர் பிறந்து வளர்ந்தவர். அவருக்கு ஓரளவுக்கு அங்கே அங்கே இருக்கிறத பற்றி தெரிஞ்சு இருந்துச்சு. ஸோ தோழர் தோழரோட அந்த அனுபவம் வந்து படிக்க படிக்க இன்னும் நிறைய இடங்களை வந்து நமக்கு வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறான்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த புத்தகம் வந்து முழுக்க முழுக்க சென்னையோட வட சென்னையோட வரலாறாகவே இருக்கும். அங்கே இருக்கிற மக்களோட வாழ்வாதாரம், அவங்களோட வாழ்க்கையில் நடக்கிற டெய்லியும் நடக்கிற ஒவ்வொரு செயல்பாடுகளும், அங்கே நடக்கிற ஒவ்வொரு வாழ்க்கை முறையும் வந்து ரொம்ப அழகாக நம்ம ஒரு கேமராவில் பிடிச்சா எந்த அளவுக்கு ஒரு அழகாக இருக்கும். ரொம்ப ஒரு சின்ன விஷயம், ஈவன் நம்ம அங்கவே அதை பார்க்கும்போது, நம்ம கண்ணால் பார்க்கும்போது நமக்கு மேபி அருவருக்கத்தக்க விஷயங்களாக கூட இருக்கலாம், இல்லை அதை நம்ம பெருசாக கவனிக்காத விஷயமாக கூட இருக்கலாம். ஆனால் கேமராவில் ரொம்ப அழகாக அது படம் பிடிச்சு காட்டும். அந்த அளவுக்கு ஒரு ஒரு காட்சியை அவ்வளோ நேர்த்தியாக அவ்வளோ அழகாக நம்ம கண் முன்னாடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு கேண்டிட் ஃபோட்டோ மாதிரி அந்த அங்கே நடக்கிற நிகழ்வுகளை வந்து நமக்கு வந்து ரொம்ப அழகாக நேர்த்தியாக காட்டுறாங்க. அதே மாதிரி இந்த அட்டைப்படம், இந்த அட்டைப்படம் வந்து நீங்கள் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். மேபி ரொம்ப சின்ன விஷயம், ஒரு ஒரு கிரவுண்டில் மழை தேங்கி இருக்கிற ஒரு ஒரு கிரவுண்டில் வந்து ஃபுட்பால் விளையாடுற பசங்க அந்த அந்த ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக அதை நம்ம பார்க்கும்போது எவ்வளோ அழகாக நமக்கு அது தெரியுதோ, நம்ம கண்ணில் எவ்வளோ அழகாக தெரியுதோ அந்த அளவுக்கு அழகாக நீங்கள் இந்த புத்தகத்தை கண்டிப்பாக வாசிக்க முடியும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொரு வரலாற்று இடங்களையும் சரி நமக்கு ரொம்ப அழகாக அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் அதோட ரொம்ப ஆழமாக அது எங்கேருந்து எப்படி தொடங்குச்சு அப்படின்ற நிறைய விஷயங்களை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலமாக நான் வந்து பூர்வீகம் எனக்கு சென்னை கிடையாது. எனக்கு சென்னை மேலே, சென்னைக்கு வந்து எல்லாருக்குமே கண்டிப்பாக சென்னை பிடிக்காமல் இருக்காது. அந்த வகையில் தான் நானும். ஸோ அதனால் சென்னையை பற்றி பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிருக்கேன். நம்ம பா ராகவன் அவர்கள் எழுதிய அதில் நானும் இருந்தேன் அப்படின்ற புத்தகத்தையும் நான் படிச்சிருக்கேன். ஸோ வட சென்னை வரலாறும் வாழ்வியலும் வந்து எனக்கு ஒரு பெரிய அனுபவத்தை கொடுத்துருக்கு. கண்டிப்பாக முக்கியமாக வந்து வட சென்னையில் வாழ்கிற மக்கள் வந்து கண்டிப்பாக இந்த புத்தகத்தை படிச்சிருக்கணும். ஏன்னா நான் எப்போவுமே சொல்கிற ஒன்று தான், நம்ம வரலாறு தெரியாமல் நம்ம எதையுமே பண்ண முடியாது. நம்ம போயிட்டு செய் இருக்கிற எங்கேயோ போயிட்டு ஏதோ பண்ணிட்டு வருவோம். ஈவன் சொல்லப்போனால் இப்போது இந்த வரலாற்று இடங்களெல்லாம் இப்போவும் பார்த்தாக்கா மது பாட்டில்களும் அந்த நெகிழி குப்பைகளும் தான் இருக்கும். காரணம் வந்து அதோட மகிமை அவங்களுக்கு தெரியாது, அதோட பெருமை தெரியாது. இதே வேறு எங்காவது நம்ம நம்ம சென்னையோ இல்லை தமிழ்நாட்டிலையோ இல்லாமல், இல்லை இந்தியாவிலே இல்லாமல் வேறு எங்காவது இந்த மாதிரி வரலாற்று சான்றுகள் நிறைந்த ஒரு இடம் இருந்துச்சுன்னா அதை வந்து ரொம்ப போற்றி அந்த இடத்த பெருசாக பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம அந்த மாதிரி பல இடங்களை தவிர விட்டுட்டோம், நிறைய இடங்களை பாதுகாக்க மறந்துட்டோம். அந்த மாதிரி இல்லாமல் அட்லீஸ்ட் இந்த மாதிரி இடங்களாவது, இதில் இருக்கிற எல்லா இடங்களும் வந்து நம்ம கண்டிப்பாக பாதுகாக்க முடியுமான்னு தெரியாது. பல இடங்கள் வந்து மூடிட்டாங்கன்னு தொடரே எழுதியிருக்காங்க. பல இடங்கள் வந்து இப்போ இல்லவே இல்லைன்ற மாதிரியும் எழுதியிருக்காங்க. அட்லீஸ்ட் இப்போ இருக்கிற இடங்களாவது நம்ம அங்கே இருக்கிற மக்களுக்கு கொண்டு சேர்ப்போம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள்னாக்கா நம்ம நிவேதிதா தோழரை வந்து தொடர்பு கொள்ளுங்க. வட சென்னையோட எழுத்தாளர் அவங்க தான். அவங்க இன்னுமே அந்த மரபு நடை வரலாற்று சார்ந்த நிகழ்வுகளை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா மேபி அந்த அந்த வரலாற்று சார்ந்த நம்ம வட சென்னையில் இருக்கிற வரலாற்று சார்ந்த இடங்களுக்கு அவங்க ஏதாவது உதவுவாங்க. அதாவது அந்த இடத்த போய் பார்க்கவோ இல்லை அங்கே இருக்கிற ஏதாவது செய்திகளை பற்றி உதவுவாங்க. அதை வச்சு நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த புத் எல்லா புத்தகங்களும் வந்து நமக்கு வந்து பெரிய ஒரு புரட்சியை உருவாக்குமான்னு தெரியாது. ஆனால் வடசென்னை வரலாறும் வாழ்வியலும் கண்டிப்பாக வந்து ஒரு புரட்சியை உருவாக்கக்கூடிய புத்தகம் தான். அந்த புத்தகம் வந்து பெருமளவில் போய் மக்களிடம் போய் சேரணும். குறிப்பாக சென்னையும் வட சென்னையில் இருக்கிற மக்களுக்கு இந்த புத்தகம் போய் சேரணுன்றது என்னோட வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.